ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் செருபாபேலே, நீ திடன்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே, நீ திடன்கொள். தேசத்தின் எல்லா ஜனங்களே, நீங்கள் திடன்கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
இந்த வசனத்திலே மூன்று பேரிடத்திலே மூன்று முறை தேவன் திடன்கொள், திடன் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். செருபாபேலிடத்திலே திடன்கொள் என்று சொன்னார். யோசுவாவினிடத்திலே திடன்கொள் என்று சொன்னார். தேசத்தின் எல்லா ஜனங்களை பார்த்து நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். அதுபோல கர்த்தர் சொல்லுகிறார் என்கிற வார்த்தைகள் மூன்று முறை இந்த வசனத்தில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த காலை வேளையிலே இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய மிக பிரதானமான செய்தி என்னவென்றால், தேவனுடைய பிள்ளைகள் திடன் கொண்டு தங்கள் காரியங்களை உறுதியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகின்றார். உங்களுக்கு முன்னிருக்கக்கூடிய சவால்கள், உங்களுடைய பிரச்சனைகள், நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள், இவைகளின் நடுவிலே தோல்வியை குறித்த பயமும் காரியம் எப்படியாக முடிவடையும் என்கிற கேள்விக்குறிகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நீங்கள் நிற்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தையை கவனியுங்கள். நீங்கள் திடன் கொள்ளுங்கள். குழப்பத்திலும் தடுமாற்றத்திலும் நீங்கள் தவிக்க வேண்டியதில்லை. வேலையை நடத்துங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலையும் தடுமாறி குழம்பி தவித்து போகாமல் மன தைரியத்தோடு திடன் கொண்டிருந்து உங்கள் காரியங்களை தைரியமாக முன்னெடுத்து செல்லுங்கள். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களை மேன்மையாய் நடத்தி வெற்றியை கொடுப்பதற்கு கர்த்தரே உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பயமும் குழப்பமும் தடுமாற்றமும் சூழ்ந்திருக்கக்கூடிய காரியங்களிலே எங்களை திடன் கொள்ளும்படிக்கு செய்து நீர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிறதற்காக எழுந்தருளி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் காரியங்களை திடன் கொண்டு நடத்தி வெற்றி பெறச் செய்கிறதற்கு உம்முடைய கிருபை எங்களை அதிகமாக தாங்கட்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.